இப்போ எங்கட ஜே ஃபுட் உற்பத்தி கூட வருது. இப்படி வேற எவ்வளவு பிளாஸ்டிக் குப்பைகள் வந்திருக்கு. கேட்டை திறக்க போனா இங்க பாருங்க எத்தனைதுங்க ஒரு கரண்டும் இல்லாம போவோமான்னு சொல்லி இருக்கணும். ஓ, எப்படி பறவைகள் தெரியுதோ இந்த நேரம். இதுதான் எங்கட விட பின்பக்கம் ஃபுல்லா தண்ணி வந்துடுது. இப்ப சரியா 5:50 பாருங்க எப்படி காத்தடிக்குதுன்னு. உண்மையா நான் கார்னர்ல வீடியோ எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப சரியா 5:50 6 மணி ஆகி கொண்டிருக்குது. எங்கண்ட கிச்சன் எல்லாம் வெள்ளத்துக்கு வந்துட்டுது. அப்படி காத்தடிக்குது, இவ்வளவு ஒரு நாளும் இல்லாத மாதிரி. இங்க பாருங்க, இந்த மட்டத்துக்கு வந்துடுது. எங்கண்ட சமையலறைக்கு மட்டத்துக்கு தண்ணி வந்துட்டுது. உள்ள போகுது தண்ணி. இந்த வீடு ஃபுல்லாவே தண்ணி வந்துட்டு அந்த வீட்டுக்கு ரொம்ப இன்னும் கொஞ்ச நேரம் தான் கிடக்குது. என்ன நடக்க போகுது தெரியல, பயமா இருக்குது. இதுல தென்னை மரங்களும் இருக்குது, இங்க தேங்காய் எல்லாம் விழுந்திருக்குது. மற்றது ஒரு சத்தம் ஒன்று கேட்டுக்கொண்டிருக்குது. விடியப்புறம் இன்றைக்கு 3 மணியில இருந்து ஊ ஊ ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கு. நாங்க பயந்து கொண்டு இருக்கிறோம். என்னன்னா தூரம் எங்கேயோ கேட்கிற மாதிரி ஒரு புயல் வார மாதிரியே ஒரு சத்தம் கேட்டு கொண்டிருக்கு. இதெல்லாம் நார்மலா மலைகளுக்கு நிக்கிற வெள்ளம். இது கொஞ்சம் பதிவு தான். ஆனா இதுல வந்து கான்கிரீட் போட்டிருக்கு. இருந்தாலும் வந்து பாருங்க, சமையலறையை தாக்கி விட்டது. பான் தான் வேண்டுட்டாம். இப்ப பான் வேண்டாம், பக்கத்துல இருக்க பேக்கரிக்கு போவோம். தண்ணி இதுக்களால எல்லாம் வருது. நான் வழியால இப்பதான் மாமி குழந்தைய பார்க்க வந்திருக்கிறா. கரண்டும் இல்லாம போவோமான்னு சொல்லி இருக்கிறோம். மெழுகு வத்தியை கொளுத்தியாச்சு. லேப்டாப் இருக்குது, ரெடியா இருக்கு. நீ கடைக்கு போகணும் பான் வேண்ட. புயல் அடித்த கையோட எங்கட வீடு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, இப்படி நான் சுத்தி இடங்கள் எல்லாம் காட்ட போறேன். எங்கட சமையலறை ஃபுல்லா நிரம்பிட்டு பாருங்க. இப்ப எங்கட ஜே ஃபுட் உற்பத்தி எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கு டெம்பரரியா. 5 மணிக்கே இந்த புயல் வந்து கடந்து போயிட்டு இருந்தாலும் நேற்றே வந்து வெள்ளம் வந்துட்டு இங்க பாருங்க, இந்த நிலத்தை எல்லாம் தாண்டி வந்துட்டு வீட்டுக்கு இன்னும் ஒரு அரை அடிக்கு உள்ள வந்துடும். ஆனா எங்கட சமையலறைக்கு போயிட்டு இது வெள்ளம் இப்படி போயிட்டு பாருங்க. இங்க பாருங்க, இப்ப விடிய சாப்பாடு பான் தான் வேண்ட போறோம் பேக்கரிக்கு. இங்க செய்ய இயலாது, அவ்வளவு இதா கிடக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, தண்ணி எல்லாம் போச்சு. எங்கட சமையலறை சரி, ஃப்ரிட்ஜ் எல்லாம் ஓ ஃப்ரிட்ஜு கரண்ட் வருது, நிப்பாட்டி விடணும். ஐயோ, இப்ப சோலர் கரண்டே நிப்பாட்டி போட்டினா இப்ப சோலர்ல தான் எல்லாம் இயங்குது பாத்தீங்களா. அதே மாதிரி நாங்க புதுசா போட்ட கொட்டகையும் தண்ணிக்கு தான் இருக்குது.
ஆமா, எப்படி இருக்குன்னு பாருங்க. என்னன்னா நாங்கள் எல்லாம் கிணத்து தண்ணி தானே பாவிக்கிறது. இந்த கிணத்து தண்ணி எல்லாம் இனி வந்து மலசல கூடங்கள் அது எல்லாம் தொடர்பு இருக்குமான்னு நினைக்கிறேன். அப்படி தண்ணி வந்துடுது. இப்போ நாங்கள் தண்ணி போத்தலும் பானை தான் வேண்ட இப்போ பிரதானமாக போகிறோம். ரோட்டை எல்லாம் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, அந்த கேன் எல்லாம் எங்கேயோ இருந்ததெல்லாம் தூக்கி கொண்டு வந்து வந்து வச்சுட்டுது. அது மட்டும் இல்லை, கேட்டை துறக்க போகிறேன். கேட்டை துறக்க போனால் இங்கே பாருங்க, எத்தனை தேங்காய், ஒரு 12 தேங்காய் 10 தேங்காய் கிட்ட எங்கட வீட்டில இருந்து வார தண்ணி இங்கால போய் கொண்டிருக்குது. அவருக்கு திறந்து பார்த்தா அந்த தேங்காயில் ஓடி இருந்தான். தேங்காய் எடுத்து வைப்போம். தேங்காய் இப்போ சரியான விலை. ஐயோ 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 ஐயோ, ஓடாங்க கூட. ஆமா, மகன் ஓடுற சைக்கிள்லாம் சீட்டை உயர்த்தி போட்டு.
அப்பா என்ன சைக்கிள் கவனம் மலைக்குள்ள போய் உளுத்த வேண்டாம்.
சரி, ஆன் பண்ண போறேன், மனிஷ் பண்ண போறேன்.
வாங்கியாங்க.
வெளியால ஒரு தேங்காய் போடுது. என்னன்னா தேங்காயை வைஃபிட்ட கேட்டு நான் சொன்னா திருப்பி எங்க போட போறீங்க, இப்போ கேட்டை பூட்டிட்டு போதா வந்து பார்ப்போம். இதுல இங்க பாருங்க, இங்கேயும் போடலாம். என்ன போய்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிற தெரியுமா நினைக்கிறேன். இங்கால போகுது. இந்த இடங்களே எப்படி இருக்கண்டா, இது பெருசா வெள்ளம் நிக்காத இடங்கள், வெள்ளத்துக்கு மூழ்கிற இடங்கள் எல்லாம் சும்மா வெள்ளமா இருக்கும். இப்ப புயலுக்கு என்ன நடந்தான்னு தெரியவே இல்லை. அதான் இப்ப வெளியால வந்தொருக்கா பார்த்துட்டு வருவோம்னு பாக்குறேன். இந்த ரோட்டு ஃபுல்லாவே வெள்ளமா இருக்கும். மாவீரத்தினம் எல்லாம் என்ன ஸ்டிச் இருக்கணும். தண்ணி சரியா தான் நிக்குதே. ஐயோ, இப்ப கோயிலுண்ட மட்டத்துக்கு வந்துடுது தண்ணி. கிரீம் மனுஷும் மர்ராத்தல் பானம் பண்ணி கொண்டு போறேன். இங்க மெயின் ரோட்டு தண்ணி பெருசா இல்லை. வேண்டியாச்சு. 5 லிட்டர் தண்ணி வந்து 350 ரூபா போகுது இலங்கை காசுக்கு. நீங்க பாருங்க, குழந்தை பிள்ளையரால இதுக்கு வச்சு கொண்டாடிக்கணும். சரி, இதுக்கு நான் சமைக்க போறீங்க? வெள்ளத்துக்கே இருந்து சமையல் என்ன செய்கிறது?
தூக்கி கொண்டு போவோம். இந்த குசினி சமையலுக்கு வேண்டாம். கட்டிச்சல் மழை காலம்.
மகன் வந்து படிச்சு கொண்டிருக்கிறார். சுமார் படிச்சு கொண்டிருக்கிறீங்களா? அப்படி என்னண்டா நெட்ஒர்க்கும் இல்லை, ஃபோன் ஒருத்தரோட கதைக்க முடியல. அப்படி பிரச்சனையா இருக்கு. கரண்ட் இல்லை, மின்சார வசதியும் இல்லை. என்னடா அங்கே மரங்கள் விழுந்திருக்கும். அது மட்டும் இல்லை, மின்சாரம் இல்லை. இப்போ எங்கட விட பிரச்சனை இல்லை, சோலார்ல வேலை செய்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் வெளியால போக போகிறோம். எல்லா இடமும் கடல் பெருக்கு எடுத்துட்டு தான் இருக்கா, போய் பார்ப்போம். இப்போ நான் நிற்கிறது சங்கானை அந்திரான் வாய்க்கால்ன்றது இங்கால இருக்குது.
இங்க பாருங்க, சங்கான வயல்கள் எப்படி ஃபுல்லாவே தண்ணிகள் தான் மூழ்கி இருக்குது. அவ்வளவு நெற்பயிர்கள் எல்லாமே நாசமாயிட்டு. ஒரு அண்ணன் சொல்லிப்பட்டு போறாரு, கடல் மாதிரி கிடக்கா. உண்மையா கடலை விட மோசமா கிடக்கு. இங்க பாருங்க, இதால பாரு தண்ணி எவ்வளவு வேகமா போய் இங்கால போகுது. எல்லாமே மூழ்கிட்டு இதுல கிணறுகள் இதுகள் எல்லாமே சரி, ஃபுல் ஃபுல் வெள்ளம் தான். இப்படியே போய் இங்காலையும் சித்தங்கேணி பகுதிகள் எல்லாம் நாசமா போகுது பின்னால. சங்கான வயல் இங்க எல்லாம் மட்டமாயிட்டு தண்ணி, வீடுகள் எல்லாம் தண்ணி தான். இங்கால அப்படியே போனா நிச்சாமம் என்ற இடம் பெறும். இது சங்கானை தான். இதை தாண்டி போறது குளத்துல தண்ணி நிக்கிற மாதிரி அலை அடிக்குது. இங்கே ரோட்டெல்லாம் மறைஞ்சிரு, இங்கால ரோட்டு போயிடாது போலடா. இங்கே பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன். இங்கால ரோட்டை காணையில இதோட நிப்பாட்டுவோம். என்ன மாதிரி அடிக்குது மழை. இன்னும் பெரிய மழை இருக்கா? இந்த இறைக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட தண்ணி பைப் வந்து மிதந்து கொண்டிருக்குது. வயலே இல்லை. இதுல வந்து நெற்பயிர் எல்லாம் இருந்தது, எல்லாமே நாசம் தான். நம்ம சும்மா பாருங்க, இதுதான் அந்திரான் வாய்க்கால்ன்றது. இது ஒரு பாதையாகவும் பயன்படுறது. இனி ஒரு ஆளை தாக்குற பாதையா இருக்கு. இப்படியே போய் நவாலிக்கு வெள்ளம் போகும். இது வந்து விக்டோரியா காலேஜ். விக்டோரியா காலேஜுக்கு இருக்கு முன்னுக்கு இருக்கிற வளவை பாருங்க, அப்படி வெள்ளம். இப்ப நாங்க போற பாதை வந்து நெல்லியான்ன்றது. இதால போய் கல்விளான் கிராமத்துக்கு நான் ஒரு போய் பார்க்க போறேன் எப்படி இருக்குன்ட்டு. இதுல ஒரு நல்ல ஒரு பாலம் இருக்குது. ஆனா இங்க வயல்வெளியெல்லாம் தண்ணிக்கு நம்பிட்டா நான் கல்விளான் கிராமம் ஏற்கனவே நீங்கள் என்ன 3 வருஷத்துக்கு முதல்ல என்ன பார்த்துருப்பீங்க எப்படி வெள்ளங்கள் போடுறேன்னு போய் பார்ப்போம். நீண்ட காலத்துக்கு பிறகு கல்விளான் கிராமத்துக்கு வரேன். இங்க வெள்ளம் வந்து அவ்வளோண்டு போட இல்லை. ஆனாலும் வந்து நாங்கள் ஒரு முந்தைய ஒரு akaram ஃபவுண்டேஷன் மூலம் கிணறு ஒன்று கட்டி கொடுத்த நாங்கள் அதை பார்க்க வந்திருக்கிறேன் எப்படி இருக்கண்டு இங்க பாருங்க. ஆமா, இவ்வளோ 4 வருஷமா ஆச்சுன்னு கட்டி கொடுத்து தண்ணி மட்டத்துக்கு வந்துட்டு தான். இந்தியாவில் ஒரு சிவன் கோயிலும் இருக்கு. அது செய்த வேண்டிய அப்புறம் பற்றி காட்டையில எல்லாம் கைவிட்டுட்டான். நகரம் எல்லாம் கனகாலம் கண்டு. ஆமா ஆமா, இங்க பாருங்க, இப்படி கடைசி ஒழுங்கைக்கு வந்திருக்கிறேன்னு. இதுல கிணறு எல்லாம் செய்து கொடுத்த கிணறு தான் விஜய் அக்காண்ட. இப்ப இதால போகலாமோ தெரியா? முந்தைய ஒரு காட்டுப்பாதை மாதிரி ரோட்ல ஏத்தம் தான். இந்த தொங்கல இருக்கிற ரோட்டு. இந்த வீடெல்லாம் நல்ல தோட்டங்கள் செய்து வச்சிருந்தவ. இப்போ தோட்டம் வச்சிருக்கிறேன் தான் போல கிடக்கு. இந்த பாருங்களா செழிப்பா இருக்கு. சரி, உள்ள ஒன்றும் போயில்ல, உதவி கிணங்களும் இனி இல்லை. அப்புறம் வீடியோ போட்டான்னு நினைச்சிருப்பீங்க, அதால தான் சும்மா எடுக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்க ஒரு ஆசை தான். ஓ, இதால தான் முந்தி வாரினாங்கள். இதெல்லாம் காடா இருந்தது. ஆனா இப்ப எல்லாம் எல்லா கல்லுகள், எல்லா கல் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. எல்லா கல் எல்லாம் போட்டிருக்கு. இதுதான் கல்விலானுக்கு பின்பக்கத்தால வர ரோட்டு. இப்படியே வந்து நாங்க திருவடிநில பக்கம் ஏத்தலாம். இந்த ரோட்டு தெரியுது. ஆனா இங்க என்ன தெரியா, எங்கண்ட இடங்கள்ல வெள்ளமா இருக்கு. இங்க வந்து வெள்ளம் கொஞ்சம் குறைவா தான் இருக்குது. ஏன்னா எங்கண்ட இடத்துல இருந்து போகுது இல்லை. இங்க வந்து கடலுக்கு போகும் தானே, கரையில கடல் இருக்கு. சரி, இப்படியே பொன்னாலைக்கு போவோம். எங்கால போறேன்னு டிசைட் பண்ணல. இடப்பக்கம் போனா பொன்னாலைக்கு போவோம், இந்தியால போனா மாதகலுக்கு போவோம். தண்ணியில ஓடுற ஓட்டத்தை பாருங்க, உங்களுக்கு குளம் இருக்குது. அதில் போவோம். ரோட்டு ஃபுல்லாவே வெள்ளம் தான். பொன்னால கிருஷ்ணன் கோயில்ல பின்னால போறேன்னு இதாலேயே தண்ணி ஒழுகி ஒழுகி போகுது. இப்ப பாருங்க, உங்களை சொக்கான இடம் காட்டுறோமே. ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு வர சொல்லி நண்பர் சொல்லி இருக்கிறார். போனு மேல வேலை செய்யுதுல அவசரம். ஆமா, வெள்ளம் பெற போகுதான் பாப்போமே. பாதையை மீறி எல்லாம் கடல் மாதிரி. இது ஒரு வெளிதான். Oh my God, காத்து வேற அடிக்கிறது, குருவியல் எல்லாம் பறக்கிறது. நண்பர் சொன்னார் இதாலதான் பெற சொல்லி. ஆனா தண்ணி போற வேகத்தை பகழுத்து கொண்டு போக போல எனக்கு. அங்கால மாடுகள் எல்லாம் இருக்குது. என்ன வேகமா தண்ணி போகுதே. இதெல்லாம் நான் நினைக்கிறேன் கொஞ்சம் அமர்ந்து மோட்டார் சைக்கிள் அரைவாசிக்கு நிரம்ப போகுது. ஃபர்ஸ்ட் கியரை போடட்டாம், போறது ரிஸ்கோ தெரியல. நல்ல வேலையா அம்மா ஒரு ஐயோ சரக்கி விட்டுட்டு. இப்ப நான் வந்து இருக்கிற இடம் சித்தர் கோவில். இங்க பாருங்க சித்தர் கோவில. இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னா, இங்க வந்து ஒரு சித்தர் இருந்தவர். அவர் வந்து சமாதி அடைஞ்சு அவர் சமாதி தான் உள்ள வச்சிருக்கு. ஒரு சிவன் கோவில், சித்தர்னா சிவன் வழிபாடு ஆகலாகம். இந்த கேணியில குளிச்சா, இங்க இருந்து தங்கியிருந்த ஒரு மாசம் குளிச்சா அந்த வருத்தங்கள் நீங்கிறதா கேள்விப்பட்டிருக்கிறேன். கடலும் எல்லாம் ஒரே மட்டத்துக்கு வந்து விட்டது. இப்போ கார்னர் பாலத்தை போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கு. இங்க பாருங்க, கார்னர் பாலம் வந்திருந்தா அங்க இருக்குது.
என்னடாப்பா காலையெல்லாம் புதைக்குது. இதுதான் அந்த என்னன்னா இந்த கோயில்ல இவ்வளவு மரங்கள் வழிபட்டிருக்கு. என்ன காரணம்னா இந்த மாடுகள் வராம மதில் கட்டின பிறகுதான் எல்லாம் நல்லா வளர்ச்சி அடையுது. இஞ்சி கொடுமையா பாருங்க, கடல் வந்து கிட்ட வந்துட்டுது. முந்தி வந்து நல்லா நாங்க அங்க மட்டும் அந்த புல்லு கிடக்கு, அது மட்டும்தான் கடல் இருந்தது. அப்ப இதானே உப்பு தண்ணியா இருக்குமே. இங்க பாருங்க, எல்லாம் மதிலோடைய வந்துட்டு நாங்க அதெல்லாம் நடந்து எல்லாம் விளையாடுறாங்க. இந்த எல்லா கல் இங்கே கிடக்குது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். இதால போயிடாத இன்னைக்கு வந்த பாதை தான் ரிஸ்கான பாதையினால போவோம். பெரியவர் கோவில். நண்பர் ஒளிச்சு நிற்கிறார். சரியா ஒரு பனை மரம் மட்டும் விழுந்து கிடக்கு பாருங்க. பட்ட மரம், பட்ட மரம். ஒரு இதுக்கு என்ன ஆக்கள், பருந்துகள், ஆமா கொக்குகள், போட்டுகள், பழைய மீன் கொத்தி கொட்டி இருக்கு. இதுல இருந்த மீன்களுக்கு தான் போல கொக்குகள், காகங்கள், பருந்துகள் எல்லாம் நிக்குது. இவன் இதுல கொட்டி கிடக்கு மீன்.
எங்க கொண்டு போயிருக்காங்க.
இல்ல பழுதா போயிட்டு போல, போட் எடுக்காம செத்து இருக்கும். இங்க பாம்பு நிக்குது, கடல் பாம்போ. என்ன தலை தட்டி பார்க்கலாம், செத்து போச்சு.
அதை காலை வச்சு தான் தட்டுவீங்க.
இதெல்லாம் கடல் நிலம், நிலம் தான் இந்த அது மாதிரி நிலம். இப்ப எல்லாம் உண்டு. அங்க கார்னார் ஓடி தெரியுது பாருங்க, அங்க கார்னார் பாலம். இந்த பாதையால நான் கேட்டுட்டேன் தனுசனை, இதால போக மாட்டான். இது ஃபுல்லா வெள்ளமா இருக்கு, பாதையே தெரியலையே, இதால போறதுன்னு தெரியலையே. ஓ ஃபுல்லாவே வெள்ளம், ஃபுல்லா ஆழம் தானே அங்கே. உண்மையா சரியான ஆழம் தானே ஃப்ரெண்ட். வார இப்படியே போய் பொன்னால கடல் அப்படியே காரணம் இருக்கு போகுது. ஆழத்தையும் போய் பார்ப்போம். நேற்று போய் எடுத்திருந்த வீடியோ 50,000 பேர் பார்த்துருக்கீங்கன்னா பரவாயில்ல, நீண்ட காலத்துக்கு பிறகு. என்ன திடீரென ரோட்டை காணவில்லை. யாரும் வருவாங்க.
இங்க பாருங்க, குழாய் கிணறுகளால தண்ணி வந்து கொண்டு இருக்குது. சரியா சுடுவது, சரியான உப்பு. பொன்னால சந்தைக்கு போகிறதுக்கு முன்னுள்ள பாலம் கடல் அப்படியே எல்லாம் லைட் ஆயிட்டுது பாருங்க. இப்ப நாங்க போற இடம் இதுக்கு தான் போறோம். இங்கால மழையும் பெய்யுது. வணக்கம். யூடியூபர்ஸும் வந்திருக்கணும். எப்படி எப்படி சொல்லுவாங்க? நேற்று ஓடி நல்லா வந்தேன் நான். நீங்க அடுத்து நீங்க என்ன காத்த கூடுத சூறாவளி முடிஞ்சியமான அங்க கணவர் பொழுது பார்க்கவும் பார்க்க வந்திருக்கிறோம் போல எனக்கு. இங்க பாருங்க, வெளிச்சமா விலகி கொண்டு வருது. மேலதான் டாக்கா இருக்கு, இங்கால கீழே எல்லாம் வெளிக்குது. நேற்று இதுல எல்லாம் என்ன அடி அடிச்சது? இதுல கொஞ்சம் நிறைய மீன்கள் இருக்கு. இங்க பாருங்க, எல்லாம் கடல்ல இருந்து எத்தி இருக்குது பொருட்களை. இவ்வளவு பொருட்கள் வந்திருக்கு. இங்க பாருங்க, மழை பெய்து ரோட்டு உயர்த்தப்பட்டிருக்கு ஏற்கனவே கேரளாவில். அதே மாதிரி வெள்ளம் நிக்குது. எங்கட வளம் எல்லாம் வெள்ளத்துக்கு மூடியுது. நாரை நகர் உங்களை வரவேற்கிறதா? நாங்கள் அங்காலே போகவில்லை. இந்த பறவைகள் வரையில இனிதான் பாரு மார்ச் மாசம் என்ன எவ்வளவு பிளாஸ்டிக் குப்பைகள் வந்திருக்கண்டு. மீண்டும் தண்ணி வந்து மேல ஏறிட்டு பாருங்க. என்ன கொடுமை என்ன?
கூட வருது, இப்படி வருது. இப்ப நாங்க மாதகலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்ப நாங்க நிக்கிற இடம் மாதகல் சம்பில்துறை. இதுல ஒரு இது மாதிரி சித்தர் கோவில் தான். இது என்ன கடற்கரையை காட்ட போறோம். கடல் எல்லாம் அவ்வளவு இதா கிடக்கு, அகோரமா இருக்கிறது. இதுலதான் இந்த சமாதி இருக்குது. இப்ப நாங்க போற இடம் ரொம்ப கடல் இல்லை, என்ன சுனாமி வரும் வித்தியாசமா இருக்கு. என்ன சுனாமி சுனாமியோ உண்மையா ஒரு நாளும் இப்படி பார்க்கல. இங்க பாருங்க, இங்க மட்டும் வந்துருங்க இந்த சமாதியாகும் மட்டத்தில் சட்டு குறிச்சி. இங்க கீழே பாருங்க, இதெல்லாம் அரிச்சு போடுது. இப்படி எல்லாம் பார்க்கவே இல்லை. இதெல்லாம் தெரியுது, என்ன கதை என்று தெரியும். எப்படி பறவைகள் தெரியுதோ இந்த நேரம்? காத்து சரியா தான் இருக்கு. ஒரு நாளும் இப்படி வந்து அலை அடிக்கிறேன் இந்த உயரத்துக்கு, என்னன்னு தெரியல. இங்க பாருங்க தண்ணி எப்படி பாயுதுண்டு. எங்கன்னா நாங்க மாதகல்ல இங்க மீன் பாயுது ஐயா, இதுக்குள்ளால மீன் பாயுது பாருங்க, அவ்வளவு மீன் பாயுது பாருங்க. இதுல பாஞ்ச மீன் இதுல இருந்து திருப்பி எங்க பாயுது திருப்பி. இப்ப நாங்க நிக்கிற இடம் வந்து தம்புகோல படுறது சிங்களத்துல போட்டிருக்கிறோம். ஆனா சம்பில் துறை, இது ஒரு துறைமுகம். இதுக்குள்ளால தண்ணி போகிறது. கடலை பார்க்கத்தான் ஒரு என்னால நம்ப முடியல, எப்படி வந்து கடல் வந்து இப்படி இருக்கு. இந்த தண்ணி வந்து சுழிபுரம் அங்காடி பக்கங்கள் இருந்து வர தண்ணி தான் இப்படியே வந்து இதால தாண்டி வந்து இப்படியே மாதல் கடலை சங்கமிக்குது. எப்படி காத்து அடிக்கிறதுக்கு உங்களுக்கு விளங்குறதுனா இதை பார்த்தா தெரியும். பனைந்த ஓலையெல்லாம் ஒரு பக்கமாவே நிக்குது.
எது?
அண்ணா இப்ப ஓடி வந்தவர் மூன்றாம் நேரம் சந்திச்சிட்டோம்.
ஆயா. நான் போட்டேனே.
சுவிஸ்ல இருந்து வந்து வடியா இருக்குதுல ஓடி வர உங்களை பார்க்க. இதுல ஓடி வர நல்லா இருக்கு, அப்படியே மாறிங்க. அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து பாவம் அந்த அண்ணா எங்களை செய்து காட்டுறது டியூட்டோரியல். அண்ணாவை நிறைய தரம் கண்டனாங்க. லைட்டு என்ன நல்லா இருக்கு அண்ணா, நன்றி. இது வந்து மூளையில இருக்கிற காணிகள் எப்படி வெள்ளம் ஆயிட்டு பாருங்க. ஓகே, கொஞ்சம் ரோட்டால போய் கொண்டிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.